வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் நெகமம் பேரூராட்சி பக்கத்தில் 1 ஏக்கரா சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டு தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. நீங்கள் நெகமம் junction-லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தான் வருங்க. இந்த 1 ஏக்கரா சுற்றியுமே ஃபுல்லாக சைட்டுங்க, பூராமே சேல் பண்ணிட்டாங்க. பூராமே DTCP approved சைட்டுங்க. அந்த சைட் ஒட்டியே இந்த 1 ஏக்கரா பாக்ஸ் ஆட்டம் வந்துருங்க. சுற்றியுமே ஃபென்சிங்க. நம்ம நெகமம் பக்கத்தில் ஊர் ஒட்டியே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணால் வாங்கலாங்க. இந்த சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 4 லட்சம் 5 லட்சம் பூராமே சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் 2 ஏக்கரா இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா பிரித்து தராங்க. இந்த 1 ஏக்கரெல்லாம் ஜலமூலையில் போர் வந்துருங்க. எல்லாமே வாஸ்துப்படி வந்துருங்க. நீங்கள் இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கனாலும் நெகமம் ஜங்ஷன் தெரியுங்க. அந்தளவுக்கு ரொம்ப பக்கங்க, நடக்கிற தூரம் தான் வருங்க. நீங்கள் ஜங்ஷன் ஒட்டி ரேட் ரொம்ப கம்மியாக அதிகமான ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை ஆகிட்டு இருக்குங்க, அதை ஒட்டியே வந்துருங்க. ரேட் ரொம்ப கம்மிங்க. நம்ம வாங்கினா கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்ப பக்கங்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் ஏதாவது ஒரு சில இடங்கள் மட்டும் தான் வருங்க. நீங்கள் ஏக்கரா கணக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 1 கோடி 1.5 கோடிக்கு சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ரேட் ரொம்ப கம்மி தானுங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 1 கோடியே 10 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து இடம் பிடிச்சிருந்தா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. நீங்கள் சைட் ஒட்டி இந்த விலைக்கு எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிக்குங்க. நீங்கள் இங்கே சென்ட் 1,10,000க்கு எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் வாங்குறா வாங்கல ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இந்த மாதிரி இடத்தையெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040. நன்றி, வணக்கம்.